உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் வெளியாகிற அனைத்து திரைப்படங்கள்லையும் ஒரு முத்த காட்சியாவது இருக்கிறது வழக்கம். இதை தெரிஞ்சுக்கிட்ட நான்கு நடிகைகள் கமலஹாசன் கூட நடித்தா முத்த காட்சியிலலாம் நடிக்கணும்னு தெரிச்சு ஓடி இருக்காங்க நான்கு நடிகைகள். அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். Nayanthara லேடி சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்துடன் கடந்த இருபது வருஷமாக Kollywood ல முன்னணி நடிகையாக கலக்கிட்டு வர இவர் ரஜினிகாந்த், விஜய், அஜித், சிம்பு என பல முன்னணி நடிகர்களுடன் சேர்ந்து நடிச்சிருக்காரு. kamal கூட மட்டும் ஒரு படத்தில் கூட நடிக்கல. நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சப்பையும் ரொமான்ஸ் சீன்ஸில் நடித்தா முத்த காட்சி கண்டிப்பாக இருக்கும், அது எனக்கு செட் ஆகாதுன்னு மறுத்திருக்காரு. கனகா கரகாட்டன் படத்தின் மூலமாக பிரபலமான இவர் தொண்ணூறு காலகட்டத்தில் ரசிகர்களோட கனவு கன்னியாக இருந்தார். இந்த சமயத்தில் இவருக்கு பல முன்னணி நடிகர்களுடன் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அப்படி kamal கூட நடிக்க வாய்ப்பு கிடைச்சும் kamal கூட முத்த காட்சிக்கு பயந்துகிட்டே நிராகரிச்சிருக்காரு. நதியா தமிழ், மலையாளம், தெலுங்கு என பல தென்னிந்திய மொழி திரைப்படங்களில் நடிச்சிட்டு வந்த நதியா தமிழில் ரொம்பவே குறைவான படங்களில் மட்டும்தான் நடித்தார். அப்படி kamal கூட நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனால் கிஸ்ஸிங் காட்சிக்கு பயந்துட்டே நடிக்க மறுத்து விட்டதா சொல்லப்படுது. ரோஜா ரஜினிகாந்த், விஜயகாந்த், சரத்குமார், சத்யராஜ், அஜித் என பல நடிகர்களுடன் இணைந்து நடிச்சிருக்கிற ரோஜா kamal கூட மட்டும் ஜோடி போடலை. அதுக்கு காரணம் முத்த காட்சி தான் சொல்லப்படுது.